Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, கரண்டியை வச்சு விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து kolukkattai வந்து பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து வீடியோவில் வந்து பார்த்துலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் வந்து பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு kolukkattai பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுருங்க. அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா மெல்ட் ஆனதுக்கு அடுத்து ரெண்டு சில் தேங்காய் வந்து நல்லா பூ போல் துருவி வச்சுக்கோங்க. அந்த துருவின தேங்காய் வந்து இப்போ நெய்யில் வந்து போட்டு தேங்காய் வந்து ஃபஸ்ட்டு வந்து வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வறுத்ததுக்கு அடுத்து அதில் வந்து ஒரு ரெண்டு ஏலக்காய் வந்து நச்சு வந்து போட்டுக்கோங்க. கூடவே வந்து வெல்லம் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பவுட்ரு பண்ண வெல்லத்தை பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு வந்து இப்போ தேங்காயில் வந்து போட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். வெல்லம் வந்து நல்லா சூடாக சூடாக வந்து வெல்லம் வந்து மெல்ட் ஆகி நல்லா நம்ம தேங்காவோடு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு வந்து பூரணம் வந்து ரெடி ஆயிரும். அந்த டைமில் வந்து நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு வந்து பூரணம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு தேவையான மாவு வந்து பிசைஞ்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து புட்டு மாவுனாலும் வந்து எடுத்துக்கலாம், வீட்டிலே திரிச்ச பச்சரிசி மாவுனாலும் வந்து எடுத்துக்கலாம். அதை வந்து ஒரு பவுலில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் சேர்க்கும்போது நமக்கு kolukkattai வந்து ரொம்ப நேரம் வந்து நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து நெய் வந்து சேர்க்குறோம். இப்போ இந்த மாவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா தண்ணி வந்து சூடாக இருக்கிற தண்ணி வந்து ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். சூடாக இருக்க தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு வந்து kolukkattai வந்து ரொம்ப நேரம் வந்து நல்லா சாஃப்டாகவே வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து கை வந்து சுடும். அதனால நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியை ஃபஸ்ட்டே வந்து நிறையா ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு ஏற்றாப்புல வந்து தண்ணி வந்து குறைய குறையா ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அடுத்து மாவு வந்து சூடாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஸ்பூன்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். லைட் சூடாக ஆனதுக்கடுத்து நம்ம கை விரல்களாகவே வச்சு நல்லா வந்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். நம்ம கையால் வந்து நல்லா பிசைஞ்சால் தான் நமக்கு kolukkattai வந்து நல்லா சாஃப்டாக வந்து வரும். இப்போ வந்து நம்ம மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து kolukkattai பண்ணுறதுக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ மாவு இருந்தாலும் சரி அஞ்சே நிமிஷத்தில் கொழுக்கட்டையை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு ஈஸியான மெத்தட் வந்து இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்க குழிக்கரண்டி வந்து எடுத்துக்கோங்க. அந்த குழிக்கரண்டியை வச்சு தான் ரொம்ப ஈஸியாக வந்து சீக்கிரத்தில் எவ்வளோ மாவு இருந்தாலும் kolukkattai வந்து பண்ணிடலாம். அந்த குழிக்கரண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக நமக்கு வந்து அந்த கரண்டியிலேருந்து மாவு வந்து வெளியே வரும். இப்போ அந்த கரண்டியில் பார்த்திங்கன்னா மாவு வந்து எடுத்து ஃபுல்லாக வந்து நல்லா சமமாக வந்து வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து மாவு வந்து அந்த கரண்டி ஃபுல்லாக தேவைப்படுறதோ அந்த அளவுக்கு வந்து மாவு வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் சென்டரில் பார்த்திங்கன்னா லைட்டாக ஹோல் மாதிரி போட்டுக்கோங்க. ஹோல் போட்டுட்டு அதில் தான் நம்ம வந்து ஏற்கனவே வந்து செஞ்சு வச்ச பூரணத்தை எடுத்து உள்ளே வந்து ப வச்சுடுங்க. அந்த ஹோலில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து சைடில் இருக்க மாவு வச்சு அந்த உருண்டையை பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக வந்து சமமாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணும்போதே வந்து நல்லா நீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணுங்கள். நல்லா மாவு எதுவும் வெளியே தெரியாத மாதிரி நல்லா நீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு வந்து kolukkattai வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக வந்து இருக்கும். அதனால் நீட்டாக வந்து சமமாக வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு தட்டு இல்லைன்னா ஒரு ரெண்டு தட்டு வந்து கரண்டி அப்படியே வந்து கவு குப்பரை கவுத்தி ரெண்டே ரெண்டு தட்டு நீங்கள் வந்து தட்டிட்டிங்கன்னா அழகாக சேஃபாக ரொம்ப சூப்பராக நமக்கு வந்து kolukkattai வந்து கரண்டியிலேருந்து வெளியே வந்துடும். இந்த மாதிரி நம்ம வந்து செய்யும்போது பார்த்திங்கன்னா மாவு வந்து எவ்வளோ இருந்தாலும் சீக்கிரத்தில் நம்ம வந்து kolukkattai வந்து ரெடி பண்ணிடலாம். அது மட்டும் இல்லை, பிகினர்ஸ்க்கு வந்து இது ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு மெத்தடாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து புதுசாக வந்து kolukkattai பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப்லாம் வந்து வராது. வராதப்போ வந்து kolukkattai பார்க்குறதுக்கு வந்து ஒரு மாதிரி அன்ஈவெண்ட்டாக இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு வந்து அந்த அளவுக்கு நமக்கு ஆசை வந்து வராது. இந்த மாதிரி நீங்கள் கரண்டியில் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஃபினிஷிங் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இது பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தடு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீட்டில் kolukkattai பண்ணிங்கன்னா எப்போதும் இந்த மெத்தட்லேயே வந்து பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஈஸியான மெத்தடு. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து ரெண்டாவது உங்களுக்காக நான் வந்து செஞ்சு காட்டுறேன். நம்ம ஸ்டஃபிங் வந்து உள்ளே வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நீட்டாக வந்து பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு தட்டு மட்டும் நீங்கள் தட்டிட்டிங்கன்னா அழகாக கரண்டியிலேருந்து kolukkattai வெளியே அழகாக வந்துடும். நம்ம எண்ணெய் மட்டும் கொஞ்சம் வந்து தடவிக்கோங்க. அப்படின்னா தான் நமக்கு வந்து கரண்டியிலேருந்து மாவு வந்து வெளியே ஈஸியாக வந்து வரும். இந்த மாதிரி உங்கள்கிட்ட எவ்வளோ மாவு இருந்தாலும் நீங்கள் வந்து அசால்ட்டாக இதெல்லாம் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் செஞ்சதுக்கு அடுத்து இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து ஆவியில் வந்து வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆவியில் பார்த்திங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்தாலே நமக்கு வந்து kolukkattai வந்து ரெடி ஆயிரும். நம்ம வந்து இப்போ கொழுக்கட்டையை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்தாச்சுன்னா விநாயகர் சதுர்த்தி kolukkattai வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இப்போ நமக்கு வந்து kolukkattai வந்து ரெடி ஆயிடுச்சு. அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி வந்து பார்த்துடலாம். நம்ம கட் பண்ணோடனே உள்ளே நம்ம வச்ச ஸ்டஃபிங் உள்ளே வந்து சூப்பராக வந்து வெந்திருக்கு. பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஒரு டேஸ்ட்டில் வந்து இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் இந்த கொழுக்கட்டையை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம சேனலில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுமோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.